வணக்கம் செல்லக்குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போன நண்பர்கள், இன்றைக்கு சூப்பராக ஃபன்னாக இருக்க போத நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாமியாருக்கும் மருமகளுக்கு நடக்கிற பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொலியில் காட்ட போகிற நண்பர்களே. இந்த வீடியோஸை மிஸ் பண்ணாதீங்க, சூப்பராக இருக்க போது. யாராவது என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை எட்டு வீடியோஸ் தான் மாமியாருக்கு மருமகளுக்கு உள்ள பிரச்சனையை பற்றி இந்த காணொலியில் காட்டப்படும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளே கடவுளே, இன்றைய நான் நல்லா அமையணும் கடவுளே, நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு அள்ளி அள்ளி கொடு கடவுளே, அள்ளி அள்ளி கொடு கடவுளே. நான் கிளப்பிட்ட வெள்ளிக்கிழமை இன்னும் அவ ஒழும்பல. ஆ வீட்டுக்கு வந்த மருமகள் காலையில எத்தனை மணி ஆகுது? பத்து மணி ஆகுது, இன்னும் படுத்து கிடக்குறாள். ஆ ஊர் பொம்பளைய கல்யாணம் கட்டி தான் கூட ஆறு மணிக்கு எழுந்திருப்பாள். எங்கேயோ இருக்கிற பொம்பளைய, வெள்ளைக்காரி பொம்பளைய கல்யாணம் கட்டி போட்டு ஆறு மணி வரைக்கும் படுத்து கிடக்குறாள். தலையை விரிச்சு போட்டு பப்பரப்பான்னு படுத்து கொடுங்காள் வெள்ளிக்கிழமையில. ம் சோதிமா சிங்களமா ஆண்டுகிட்டே தான் கழிச்சிட்டு இருப்பாள். அப்படியே ரோவே தான், ரோவை எப்படி நடக்குமோ ரோவை என்ன பண்ணுமோ அப்படியே தான் செய்கிறாள். ஆ ஆறு மணி வரை பத்து மணி வரைக்கும் படுத்து கிடக்குறாள். ம் நில்லு வாரம் போறோம், வந்து தண்ணி எடுத்து ஊத்துற போறோம், நில்லு வாரம். அடே சின்னராசு எழும்பிட்டியாடா? ரெண்டு படுத்து கிடக்குதல் பத்து மணி வரைக்கும். ஆ எந்த வீடியா நடக்குமா? ஆ ஆறு மணிக்கு எழும்பினவனா பத்து மணி வரைக்கும் படுக்க வச்சுட்டாள், நாசமா போவாள். எனக்குட்டு வந்து வாச்சிருக்கே மருமகள். ஆ பத்து மணி வரைக்கும் தலையை விரிச்சு போட்டு வெள்ளிக்கிழமை படுத்து கிடக்குறாளே கடவுளே, என் மகனே கெடுத்து விட்டாள். ஆறு மணிக்கு எழும்பி அம்மாக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணுவான். ஆ இப்போ பத்து மணி வரைக்கும் மனுஷி கூட படுத்து கிடக்குறான். இது எந்த வீட்டுல நடக்கும்? ஓ கடவுளே, எழும்பிட்டதுகளா இதுகள் ரூமுக்கு போக முடியாதே. ஷோ கடவுளே, வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு இப்படி புலம்ப வேண்டியதா இருக்கு. வெளியே யாரும் சொன்னா சிரிப்பாங்க, இப்படி பத்து மணி வரைக்கும் படுத்து கிடக்குறாள். ரூமே தான் சிங்கிமா மங்கிமான்ட்டு இங்கிலீஷால அசா புசான்னு காய்ச்சி கொண்டு படுத்து கிடக்குறாளே பத்து மணி வரைக்கும். ஆஹ் எல்லா வீட்டு மருமகளும் காலையில ஆறு அஞ்சு மணிக்கு எழும்பி சமைச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு படுத்த படுக்கையில இருக்கும்போது மாமியாருக்கு தேத்தண்ணி ஊற்றி கொண்டு கொடுப்பாள். இந்த வீட்டு மருமகள் பா பத்து மணி வரைக்கும் படுத்து கிடக்குறா, இழுத்து பொத்திட்டு படுத்து கிடக்குறா, கொரட்டை விட்டுக்கிட்டு. ஐயோ இதை நான் எங்க போய் சொல்லுவேன்? எனக்குண்டு ஒரு மா மருமகள் வந்து வாஞ்சிட்டாளே, எனக்கு ஒரே ஒரு மகன் தான், மருமகள் இப்படி ஆயிடுச்சே. ஐயோ கடவுளே, இவளை எப்படியே திருத்தணும், இல்லாட்டி சரி வராது. இல்லாட்டி என் மகனை கெடுத்துட்டு ஓடி போயிடுவாள் எங்கேயா தண்ணி கொடுத்துடும். இது நான் தான் தனியா இருக்கணும் இந்த என் வீட்டுல. இப்படி வரண்டி பொருடி வாரம் உனக்கு வாரம் ஒரு ரெண்டு பேத்துக்கு வாரம் இப்ப வாரம். ஐயோ வருது வருது, வாரம் வாரம், இங்க வாடா.
என்னம்மா அது அலுப்பா இருக்குமா, அலுப்பா இருக்குமா, தேத்தனை ஊத்திதாம்மா. டைம் என்னடா ஆகுது? டைம் பார், பத்து மணி. டைமா? சும்மா இருமா, இப்பதான் வெள்ளிக்கிழமண்டு ரெண்டு பேரும் இப்படி காலை எடுத்து போத்திட்டு போட்டு மூஞ்சி முழுக்க போத்திட்டு கொரட்டை விட்டு நித்திர கொண்டு கொண்டு.
மணி ஆகுது.
சும்மா இருமா. ஏன் என் பொண்டாட்டி நீ எப்ப பாரு பேசிக்கிட்டே இருக்கிற. பண்றீங்களே, டைமை பார் என்ன ஆகுதுண்டு. என்ன டைமை பாரு முதல்ல. ஆறு மணி பத்து மணின்ற.
ஐயோ, டைம்.
இது நியாயமாடா? ஆ, எத்தனை மணிக்கு தான் நீ எழும்பின? எத்தனை மணிக்கு நீ எழும்பிப்ப சொல்லு? ஆறு மணிக்கு நீ எழும்பிப்ப வளமையா? ம், இப்போ பொண்ணு திறக்கிற இல்ல. ஆ, என்னடா செய்றீங்க அப்படி ரெண்டு பேரும் அதுக்குள்ள என்ன செய்றீங்க அப்படி? ஆ, அவளுக்கு நீ தானே புத்திமா சொல்லணும். நீ தானே அவளுக்கு, நீ தானே கல்யாணம் கட்டி கூப்பிட்டு வந்த. ஆசைக்கு தூங்க விடாமா. எப்பவும் அலம்பின ஆறு மணிக்கு தானே எழும்பிப்பேன். இன்றைக்கா ஒரு நாள் தானே பத்து மணிக்கு எழும்பினேன். ஏமா கோவிக்கிற? விடுமா விடுமா, பாவமா அவ எப்படி படுத்து கிடக்குறான்.
ம்
பதடா பத பிள்ளைங்களை போட்டேன்டா உனக்கு. டைமை பாரு முதல்ல, டைமை பார்த்து போட்டுக்காத. போ அவளை ஒழுப்பு, போய் அவளை ஒழுப்பு முதல்ல. ஒழுப்பு இல்லாட்டி இப்ப நான் போய் ஒழுப்பு வா. ஒழுப்பு ஒழுப்பு வா, ரெண்டு பேரும் ஒழுப்பு. இங்க பாரு எப்படி படுத்து கிடக்குறாள். ஏய் புள்ள, ஏய் புள்ள ஒழும்பு. டேய் இவளோட பேர் என்னடா? ஓ பியாங்கோ, பியாங்கோ, பியாங்கோமா எலும்பு. ஏய் புள்ள, நீ இப்படி படுத்து கிடக்குற. ஆ, நீ ஒழும்பு வேலை செய்ய வேண்டியதுல நான் ஒழும்பு எல்லா வேலையும் பண்ண வேண்டியதா இருக்குது. மருமகன் வந்தா ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா இப்ப மருமகள் படு இப்படி படுத்து கிடக்குறியே. இப்ப பாரு எப்படி படுத்து கிடக்குறான்ட்டு. யோ பியாங்கோ, என்னையா பேரு? பியாங்கோ, பியாங்கோ, பியாங்கோ. இவளை திட்டி என்ன செய்யறது? ஆ, அவ செஞ்சதுக்கு, ஆ அவ செஞ்ச தப்புக்கு இந்த பிள்ளைய திட்டி என்ன செய்யறது? பாவம், எழுப்பி கிழப்பியாவது தேத்தனியாவது கொடுப்போம். ஆ பியாங்கோ, பியாங்கோ, என்னண்டாவது கேளுமா. பியாங்கோ, பியாங்கோ. ஒருவேளை மயங்கி கியங்கி விழுந்துட்டாலோ, ஆடாம அசையாம இருக்கிறாள், இல்லை ஒருவேளை போய் எடுத்துட்டாலோ? ஐயோ டே என்னடா அவன் பொண்டாட்டி இப்படி படுத்து கிடக்குறாள், இப்படி அடா கிடப்பாங்க. டேய் வந்து எழுப்புடா அவளை, எழும்புறாள் இல்ல. ஐயோ எட்டு தலையில எழுத்தி பொறிச்சு விட்டாளே. பியாங்கோ, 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 நீ இப்படியே படுத்துக்கிடமா.
டேய் தம்பி, டேய் அவள் எழுப்பினோன்னா அவளை போய் முழுக சொல்லு. வெள்ளிக்கிழமை ஆச்சு, இப்படி குளிக்காம கொள்ளாம முழுகாம தெரிய வேணான்னு சொல்லு. தலையை கொண்டே போட சொல்லு. எல்லாம் அவள்கிட்ட சொல்லி கொண்டு இருக்கல. அது பேர் அவள் கொடுமைக்காரி மாமியான்னு நினைச்சிருவாள். உங்கூட தான் சொல்லணும். உங்க மரமட்டைக்கு புரியுதா? ஆ புரியும்னு நினைக்கிறேன். செண்பகன் போலாம் பாத்ரூம்ல எடுத்து வச்சிருக்கிறேன், போய் குளிக்க சொல்லு. அவள் வந்து செண்பரத்தை பூ கேட்டவள் குளிக்கிறதுக்கு. காடு காடு அலைஞ்சி தான் செம்பரத்தை பூ காட்டினான். அவ பாசையில கேட்டவள் செம்பரத்தை பூ. அப்ப காட்டினான். அவளை போய் குளிக்க சொல்லு. குளிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரிய பொட்டா வைக்க சொல்லு. எங்கட முறைப்படி பொட்டு வைக்கணும். பொட்டு வைக்காம தெரியாம தெரிஞ்சாலும்னா அடிப்பேன். தலை நல்லா கொண்ட போட சொல்லு. நல்லா வடிவா குளிக்க சொல்லு. இந்த போன்ல இருந்து போனை பார்த்து கொண்டிருக்க வெளியில வச்சிடக்கூடாது. நான் சரியா எல்லாம் வடிவா நான் சொல்லிட்டேன். இப்ப நான் போயிட்டு வருவேன். நான் ஒரு பக்கத்து வீட்டை போயிட்டு வரேன். இன்றைக்கு அவள் தான் சமைக்கணும், அவள் தான் சமைக்கணும். நான்லாம் சமைக்க மாட்டேன், அவள் தான் சமைக்கணும். இன்றைக்கு சமைக்காட்டி உங்க ரெண்டு பேத்துக்கும் இருக்கு. ஆ நான் போயிட்டு வரேன். நானே எல்லாம் சமைச்சிட்டேன். அம்மா சொல்லிட்டு போனா பொட்டு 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 பொட்டு. ஓ அம்மா சொல்லிட்டு போனா பொட்டு பொட்டு. ஓ ஓ பொட்டு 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 பொட்டு. ஆ வாங்க. இந்த சாமி சாமி கும்பிடுங்க, பொட்டு வைங்க. ஓ தாமி தாமி தாமி. ஹூ பொட்டு. ஹோல் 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 வரைக்கும் கழிச்சிட்டு வரேன். பொட்டு இந்த பொட்டு பொட்டு. ஓ பெட்டு பொட்டு, அப்பன் பொட்டு. திண்டாசு பொட்டு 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 பொட்டு. அந்த பாசம் வருதுடி. சிமோல் பொட்டு வைடி. இது என்னடி இது இவ்வளவு பெருசா வச்சுட்டு வந்திருக்கிற? கடவுளே கடவுளே, அம்மாவும் மருமகள்கிட்ட மாட்டி நான் படுற கஷ்டம் இருக்கு. ஐயோ ஐயோ. ஷோ.
ஒன்று செய்கிறாளே, அம்மாவை என்ன பிச்சு திங்கிறா. கடவுளே, நான் என்னத்த சொல்றேன்னு எனக்கு தெரியல. பேர பாய்வளுக்கு பியாங்கோ அம்மா அதை வச்சே நக்கல் அடிக்கிறா. ம் போயிருச்சோ, காணல, எங்க போயிட்டாள்? பியாங்கோ பியாங்கோ இருக்கியாமா? எங்கம்மா போன? மறுபடியும் போட்டு வைக்கவா? கடவுளே, பியாங்கோ பியாங்கோ. நண்பர்களே, வீடியோஸ் பார்த்தீங்களா? செம்மையாக இருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை எங்களிடம் இருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.